Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் முக்கியமான விஷயங்களை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது நம்ம தினமும் தான் கடவுளை வந்து வழிபாடு செய்கிறோம். அதனோட முழு பலன் நமக்கு கிடைக்கணுமா? இந்த விஷயங்களே நம்ம கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னா நாம் எதுக்காக கடவுளை வேணுமோ அது வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்குங்க. எல்லாரும் கோவிலுக்கு போகிறோம், எல்லாரும் கடவுளை வழிபாடு செய்கிறோம். ஆனாலும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன் கிடைக்கிறது கிடையாதுங்க. சிலருக்கு வந்து சீக்கிரமாக கிடைக்கும், சிலருக்கு கொஞ்சம் நேரம் கொஞ்சம் தாமதமாகும், இன்னும் சிலருக்கு ரொம்ப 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 தாமதமாக கிடைக்குங்க. இதுக்கு வந்து கர்ம வினைகள் காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் நாம் வழிபடும் முறைகளும் இதுக்கு வந்து முக்கிய காரணமாக சொல்லப்படுதுங்க. கோவிலாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, நம்ம கடவுள் வழிபாட்டின் போது கடைபிடிக்க வேண்டிய சில முக்கியமான விதிமுறைகளை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணுங்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம எதுக்காக செய்கிறோம், எந்த பொருளை பயன்படுத்தி எப்படி நம்ம வந்து வழிபாடு செய்யணும், எப்படி வழிபடுறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும், அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வழிபாடு செய்யும்போது அதுக்கான பலன் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. நம்ம தினமும் வீட்டில் வந்து கடவுளை வழிபாடு செய்கிறோம். சிலர் தினமுமே கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யும் பழக்கமும் இருக்குங்க. வீட்டிலும் முக்கிய நாட்களிலும் விளக்கேற்றி பூஜைகள் செய்து வழிபாடு செய்வோம். ஆனால் இந்த பூஜைகள் எல்லாத்தையும் நம்ம முறையாக தான் செய்கிறோமா? நம்ம எப்படி வழிபட்டாலும் கடவுள் அதை ஏற்றுக்கொள்வார். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தாங்க. அவர் நம்மக்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறது என்னென்னா தூய்மையான அன்பை மட்டும்தான் கடவுள் வந்து நம்மக்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறார். எல்லாமே உண்மைதாங்க, இதை மறுக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் கடவுளை வழிபடுவதற்கு அப்படின்னு சில முறைகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்குதுங்க. இந்த முறைகளை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அது வந்து வீடாக இருந்தாலும் சரி, கோவிலாக இருந்தாலும் சரி, நாம் சரியாக அதை கடைபிடிக்கிறோமா அப்படின்னு கேட்டால் அது வந்து கொஞ்சம் சந்தேகந்தாங்க. நாம் வந்து கடவுள் வழிபாட்டில் செய்கிற சில தவறுகள் இருக்குது. நம்ம தெரிஞ்சும் செய்யலாம், தெரியாமலும் செய்யலாங்க. இப்படி வழிபாட்டு முறைகள் தெரியாமல் நமக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு முறையில் வழிபடுறதுனால நாம் செய்கிற வழிபாட்டோட பலன் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்காம போயிடுங்க. இதனால தான் நமக்கு சில சமயங்களில் கடவுளோட அருள் கிடைக்கிறதுக்கு பதிலாக எதிர்மறையான விளைவுகள் ஏற்படுகுதுங்க. இறை வழிபாட்டின் போது தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்களையும் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகளை நம்ம தெரிஞ்சு கொண்டு நம்ம இறை வழிபாடு செய்கிறது தான் சரியான முறைங்க. இப்படி செய்கிறதுனால மட்டுமே முழு பலனும் நமக்கு கிடைக்கும். அதுக்காக இப்படி செஞ்சால் மட்டும்தான் கடவுளோட அருள் நமக்கு கிடைக்குமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. இப்போது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விதிமுறைகள் கண்டிப்பாக அந்த காலத்தில் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அது எல்லாமே நம்மளால் முழுமையாக கடைபிடிக்க முடியுமா அப்படின்னா கடைபிடிக்க முடியாது. சில விஷயங்களை நாம் கடைபிடிக்கலாங்க. அதில் சில முக்கியமான விஷயங்களை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. அதில் வந்து முதல்ல வந்து காயத்ரி மந்திரத்தை நம்ம எங்கேயாவது ஊருக்கு போயிட்டுருக்குறோம், இல்லை பைக்கில் போயிட்டுருக்குறோம், காரில் போயிட்டுருக்குறோன்னா அந்த பயணத்தின் போது காயத்ரி மந்திரத்தை ஒருபோதும் சொல்லக்கூடாதுங்க.
சுத்தமான இடத்துல தான் காயத்ரி மந்திரத்தை நாம் சொல்லணும். வெள்ளிக்கிழமை பூஜை செய்கிறோம், மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை செய்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல அந்த மந்திரத்தை சொல்லலாம். பூஜை அறையை தவிர்த்து வேறு எந்த இடத்துலையுமே காயத்ரி மந்திரத்தை நம்ம ஒருபோதும் சொல்லக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து கற்பூரம் ஏற்றி கடவுளுக்கு காட்டும்போது முதல்ல இறைவனோட காலுக்கு நாலு முறை சுற்றி காமிக்கணுங்க. தொப்புளுக்கு ரெண்டு முறை சுற்றி காமிக்கணும். முகத்துக்கு ஒரு முறையும் முழு உருவத்துக்கு மூன்று முறையும் நாம் வந்து அந்த சூடத்தை காண்பிக்கணுங்க. தினமுமே இதை நம்ம செய்யணுமா அப்படின்னு கேட்டால் தினமுமே செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. ஒரு முக்கியமான பூஜை செய்கிறோம், வெள்ளிக்கிழமை பூஜை செய்கிறோம், செவ்வாய்க்கிழமை பூஜை செய்கிறோம் அப்படின்னும் போது இந்த கற்பூர கற்பூர ஆரத்தி காட்டும்போது இந்த முறையில் நாம் காண்பிக்கணுங்க. அடுத்து வந்து முதல்ல வீட்டு வாசலில் கோலம் போடாமலும் வீட்டில் வந்து விளக்கேற்றாமலும் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போகக்கூடாது. அப்படி போகிறதுனால எந்த பலனும் நமக்கு கிடைக்காதுங்க. முதல்ல நாம் இருக்கிற இடத்த சுத்தம் பண்ணி நம்ம வீட்டில் இருக்கிற தெய்வங்களுக்கு முதல்ல விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சால் மட்டும்தான் அதனோட பலன் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க. அதுக்கப்புறம் விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கும்போது அதில் இருக்கிற எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய்யை வந்து கையால் தொடுறதும் அதுக்கு பிறகு அதை தலையில் தடவிக்கிறது கூடவே கூடாதுங்க. தீபம் எரிஞ்சிட்ருக்கு அப்படின்னா இப்போ திரி தூண்டி அப்படின்னு தனியாகவே விற்கிதுங்க. அந்த மாதிரி இல்லாதவங்க ஊதுவத்தி இருக்குது பார்த்தீங்களா, அதோட பின்பக்கத்துலேயோ இல்லை வந்து வத்தி குச்சி இல்லை வந்து வேறு ஏதாவது ஒரு பொருளை வச்சு தான் நாம் வந்து அதை திரியை தூண்டி விடணுமே தவிர்த்து விளக்கு எரிஞ்சிட்ருக்கும்போது கையால் அதை தொடுறது அப்படின்றது நமக்கு வந்து அதனால் எந்த ஒரு பலனும் கூடாது, கிடைக்காதுங்க. அந்த ஒரு தப்பை நம்ம செய்யவே கூடாது. அடுத்து வந்து சிவ அர்ச்சனைக்கு உகந்தது வில்வ இலை, விஷ்ணு பகவானுக்கு உகந்தது துளசி இலை, விநாயகர் வழிபாட்டுக்கு உகந்தது அருகம்புல், அதே போல் பிரம்மாவிற்கு உகந்தது அத்தி இலை. இதை மாற்றி மற்ற தெய்வங்களுக்கு வச்சு வழிபடக்கூடாதுங்க. இதுவும் நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கும். வில்வ இலை அப்படின்றது சிவபெருமானுக்கு உகந்தது, துளசி இலை வந்து மகாவிஷ்ணுக்கு, விநாயகருக்கு வந்து அருகம்புல், அதே போல் பிரம்மாவிற்கு வந்து அத்தி இலை ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இதை மாற்றி மாற்றி நம்ம வழிபாடு செய்யக்கூடாது. அதுக்கப்புறம் பெண்கள் செய்யவே கூடாத செயல் அப்படின்னும் சில விஷயங்கள் இருக்குங்க. இப்போ கலச பூஜை செய்யும்போது அதனோட அர்த்தம் தெரிஞ்சு நம்ம செய்யணுங்க. இந்த கலசத்தை நம்ம வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கலசத்தை தான் உடம்பு சரீரம் அப்படின்னு சொல்கிறோங்க. கலசுக்கு கலசத்துக்கு மேலே சுற்றி இருக்கிற நூல் தான் நம்ம உடம்புல இருக்கிற நாடி நரம்புகள். கலசத்துக்கு உள்ளே இருக்கிற தீர்த்தம் தான் ரத்தம். கலசத்துக்கு மேலே இருக்கிற தேங்காய் நம்மளுடைய தலையாக கருதப்படுதுங்க. கலசத்துக்கு மேலே உள்ள தேங்காயை சுற்றி இருக்கிற மாவலியை தான் சுவாசமாக நம்ம பார்க்குறோம். கலசத்தோட அடியில் இருக்கும் அரிசியும் இலையும் தான் மூலாதாரம். அதில் இருக்கிற கூர்ச்சம் தான் மூச்சாக கருதப்படுதுங்க. உபசாரத்தை பஞ்சபூதங்களாக நம்ம வழிபாடு செய்கிறோம். இப்போ நம்ம கலசம் வைக்கிறோம் அப்படின்னா இதில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்? இதை தெரிஞ்சு தான் நாங்கள் வந்து கலசம் வச்சு வழிபாடு செய்கிறோம் அப்படின்றவங்க கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ஓரளவுக்கு தெரியும். இந்த அளவுக்கு டீட்டெயில்டாக தெரியுமா அப்படின்னா உண்மையிலே எனக்கு தெரியாதுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு சொல்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. அடுத்து வந்து கோவிலில் சூடம் மற்றும் தீபத்தை வந்து கைகளை ஏற்றி வச்சு காண்பிக்கவே கூடாது. ஒரு சிலர் வந்து கையில் ஏற்றி வச்சு தன்னோட பக்தியை காமிக்கிறேன் அப்படின்றதுனால கையில் சூடத்தை ஏற்றி வச்சு காமிப்பாங்க. அதை வந்து ஒருபோதும் செய்யக்கூடாதுங்க. அது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி. அதுக்கப்புறம் பூஜைக்கு பயன்படுத்திய தேங்காயை நம்ம சமையல் செஞ்சுட்டு அந்த சாப்பாட்டை மறுபடியும் வந்து சாமிக்கு நிவேதனம் செய்யக்கூடாதுங்க. இந்த விஷயமும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ கடவுளுக்கு நம்ம தேங்காய் உடைக்கிறோம் அப்படின்னா அந்த தேங்காய் உடைச்சிட்டு மறுபடியும் அதில் ஏதாவது ஒரு நைவேத்தியம் செஞ்சு நம்ம சாமிக்கு படைக்கக்கூடாது. ஏன்னா ஆல்ரெடி அதை நம்ம சாமிக்கு படைச்சிட்டோம், படைச்சதையே திரும்ப படைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து அந்த தப்பை செய்யக்கூடாதுங்க. அதுக்கப்புறம் அமாவாசையில் விரதம் இருக்கிறவங்க அன்னைக்கு வீட்டில் சமைச்ச சாப்பாடை தாங்க சாப்பிடணும். வெளியில் சமைச்ச சாப்பாட்டை சாப்பிடக்கூடாதுங்க. நம்மளால் முடியும் அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு பசியோடு இருக்கிறவங்களுக்கு வந்து சாப்பாடு தரலாம். இப்போ அமாவாசைக்காக நீங்கள் படையல் செய்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த சாப்பாட்டை தரக்கூடாதுங்க. தனியாக சமைச்சு கொடுக்கணும். அமாவாசைக்காக படைச்ச சாப்பாட்டை நாம் வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கு படைச்சிட்டு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா நம்ம வாங்கி கொடுக்கலாம், இல்லை தனியாக சமைச்சு கொடுக்கலாங்க. அதே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கடவுள்கிட்ட நம்ம கேட்கக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு எல்லாம் இருக்குங்க. முதல்ல வந்து கடவுளுக்கு முன்னாடி போய் நாம் நின்னதும் நம்மளுடைய தேவைகளை சொல்லி பட்டியலிடவோ நம்மளுடைய கவலைகளை கஷ்டங்களை சொல்லி புலம்புறதை மட்டும் செய்யக்கூடாதுங்க. முதல்ல கடவுள் நமக்கு கொடுத்துள்ள விஷயங்களுக்கு நன்றி சொல்லிட்டு கடவுளை மனசார உணர்ந்து வழிபடணுங்க. நம்ம என்ன சொல்கிறோம், போய் நின்ன உடனே கடவுளே எனக்கு இது சரியாகணும், அது சரியாகணும், பணம் வரணும், காசு வரணும், வீடு வரணும். இது மற்றவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எனக்கும் சேர்த்து தான். இப்போ கடவுள்கிட்ட போனாலே நம்மளுடைய கவலைகளை தான் சொல்கிறோம். முதல்ல கவலைகளை சொல்கிறத நம்ம கம்மி பண்ணிக்கலாம். உடனே எல்லாம் நம்மளால் மாற்றிக்க முடியாதுங்க. கம்மி பண்ணிக்கிட்டு கடவுளே நீ இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கிற, அதுக்கு ஒரு நன்றி அப்படி சொல்லலாம். எனக்கு என்ன தேவை இருக்கோ அது உனக்கு நல்லாவே தெரியும், அந்த தேவையை எனக்கு பூர்த்தி செய் கடவுளே, நீ என் கூடவே இரு, அப்படி கூட வேண்டுதல் வச்சுக்கலாங்க. கடவுளை வழிபாடு செய்யும்போது மறந்தும் கூட மற்றவங்களை திட்டுறதோ மற்றவங்களுக்கு சாபம் கொடுக்குற விஷயங்களை செய்யவே கூடாதுங்க. நேர்மையான நல்ல விஷயங்களை மட்டும்தான் நான் நாம் நினைக்கணும். நமக்கு கெடுதலே செஞ்சிருந்தா கூட அவங்க கெட்டு போகணும், அவங்க அழிஞ்சு போகணும் அப்படின்னு நம்ம ஒருபோதும் சொல்லக்கூடாதுங்க. கடவுளே நீயே பார்த்துக்கோ, நான் எந்த தவறுமே செய்யலை, நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டா கடவுளே வந்து அவங்களுக்கான தண்டனை கண்டிப்பாக கொடுப்பாருங்க. கடவுள் தண்டனை கொடுக்குறாருன்னா போயிட்டு உடனே அவங்கள வந்து அழிச்சிடலாம் மாட்டார்.
அது அவங்க செஞ்ச தப்பை உணர்றதுக்கான ஒரு வாய்ப்பை கண்டிப்பாக கடவுள் கொடுப்பாருங்க. அதுக்கப்புறம் மந்திரங்களை சொல்லும்போது முழு கவனத்தையும் அந்த வார்த்தைகளை செலுத்தி நம்ம உச்சரித்தா மட்டும்தான் அது நமக்கு பலன் தருங்க. மந்திரங்கள் சொல்லும்போது எதையே மற்றவங்கிட்ட பேசுகிறதோ, அதுக்கப்புறம் மந்திரங்களை தொடர்ந்து செய்கிறது இதெல்லாம் கூடாது. பக்கத்தில் ஃபோனை வச்சுக்கிறது, யாருன்னா ஃபோன் பண்ண அவங்களாண்ட பேசிட்டு திரும்ப அந்த மந்திரத்தை கண்டினியூ பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணாமல் நம்ம மந்திரம் சொல்ல போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டு அமைதியாக நான் இந்த மாதிரி பண்ண போகிறேன், இல்லை அர்ஜென்ட் கால் ஏதாவது வந்து முன்னாடியே கூட நீங்கள் சொல்லிடலாம், என்ன ஒரு ஆஃப் அன் ஹவர் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்ட்டு உக்காந்து அந்த மந்திரத்தை பொருள் உணர்ந்து சொல்லும்போது அதுக்கு வந்து பலன் அதிகமாக கிடைக்குங்க. அதுக்கப்புறம் வழிபாட்டின் போது மட்டும் இல்லைங்க, எப்போவுமே கடவுள் நம்ம கூடவே இருக்கிறார் அப்படின்ற உணர்வோடு நம்ம இருக்கணுங்க. விரதம் இருக்கிறது இறைவனுக்கு அன்பின் காரணமாக செய்வதை விளம்பரப்படுத்தக்கூடாதுங்க. நான் விரதம் இருக்கிறேன், நான் வந்து கடவுளுக்கு இதுக்காக நான் விரதம் இருக்கிறேன் அப்படின்றத மற்றவங்க கிட்ட சொல்லவே கூடாதுங்க. நம்ம எதுக்காக விரதம் இருக்கிறோம் அப்படின்னும் சொல்லக்கூடாது. இப்போ கடவுளுக்கு வந்து விரதம் இருக்கிறோம் அப்படின்னா அது நாம் வந்து கடவுளுக்கு அர்ப்பணித்து செய்கிற ஒரு விஷயம், அதை வந்து விளம்பரப்படுத்தக்கூடாதுங்க. இந்த விஷயத்தை இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம கடைபிடிக்கலாம். இது வந்து நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்கள், எளிமையான விஷயங்கள் தான். இதில் வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயங்களாக இருக்கும். தெரியாத ஒரு சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது, நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.